பெண் தோற்றம் கொண்ட விண்வெளி ரோபோ vyommitra இஸ்ரோவின் இந்த ஆண்டு விண்வெளிக்கு அனுப்பப்படும் என்று மத்திய விண்வெளித்துறை இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். புதுடெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இஸ்ரோவின் லட்சிய திட்டமான மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் gaganyaan திட்டத்துக்கு முன்னதாக இது விண்வெளிக்கு அனுப்பப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், ஆளில்லா விண்வெளி விமான வியோமித்ராவை இந்த ஆண்டின் மூன்றாவது காலாண்டில் செலுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் மனிதர்கள் செல்லும் gaganyaan திட்டத்தை அடுத்த ஆண்டு, அதாவது 2025 செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது என்றும் கூறினார். vyommitra என்பது விண்வெளி என்றும் மித்ரா என்பது நண்பர் என்றும் பொருள் என்று அவர் தெரிவித்தார். இரண்டு சமஸ்கிருத சொற்களில் இருந்து பெறப்பட்ட பெயர் இது என குறிப்பிட்டார். இந்த பெண் தோற்றம் கொண்ட ரோபோ விண்வெளி அளவுருக்களை கண்காணித்தல், எச்சரிக்கைகளை வழங்குதல் போன்ற திறன் கொண்டது என்றும் கூறினார். இந்த ரோபோவால் 6 பேனர்களை இயக்குவது மற்றும் கேள்விகளுக்கு பதிலளிப்பது போன்ற பணிகளை செய்ய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார்.